Welcome to my Santhosh Vlog. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரயில்வே ட்ராக்ல தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரயில்வே ட்ராக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாம் அப்படியே இங்கே ஃபுல்லாக எல்லாமே கல்லுலாம் நிறைஞ்சிருந்தது. இப்போ எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்படி இந்த ரயில்வே ட்ராக் பக்கமே இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாறைகள்லாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ட்ராக் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். ஒர்க்கெல்லாம் அங்கே தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. பின்னாடி ஹிட்டாச்சிலாம் நோண்டிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. சரி, நம்ம அது வீடியோ எடுக்க முடியல. பாருங்க, மலை பாருங்கள், எப்படி இங்கே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு பாருங்கள். ஹில்ஸ் எப்படி பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குல்ல. இந்த மாதிரி வியூ பாயிண்ட் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. இன்னும் வாங்க, முன்னாடி ஏதோ ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே நடந்து போவோம், குடிநடியாக நடந்து. ஏன்னா அங்கே நடந்து தான் போக முடியும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், வண்டிலாம் ஓட்ட முடியாது. எனக்கு தெரிஞ்சு மேபின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேலே அந்த மலை வரைக்கும் உச்சி கூட போட்டுருக்காங்க உங்களே. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஏன்னா அங்கேருந்து அந்த பாறைகள்லாம் எதுவும் சரிஞ்சிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ரயில்வே ட்ராக் வந்துடக்கூடாதுக்காக அந்த இதெல்லாம் சப்போஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி அந்த வலையை நெட்டெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் போட்டிருக்காங்க. இதோடைய ப்ராஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 2000 கோடி நினைக்கிறேன். அதுக்கு 2000 கோடி ஒர்த்தா இல்லை 1000 கோடி அப்படிங்கிறது மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நீங்கள் பண்ணுங்க பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து இங்கே பாருங்கள், எப்படி ரயில்வே ட்ராக் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி பாறை, அந்த பாறை சென்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு தண்டவாளம் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குல்ல. அது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது மட்டும் கிடையாது, அதாவது ரயில் போகும்போது இன்னும் காட்சிகள்லாம் பயங்கரமாக இருக்கும், வெறித்தனமாக இருக்கும். இன்றைக்கிட்ட பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, நம்ம கண்டென்ட்டே வந்து ரயில்வே ட்ராக் தாங்க. நடப்பயணம் மூலிமா அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி இந்த ரயில்வே ட்ராக்கில் அப்புறம் மாறிட்டு இருக்கு பாருங்கள். ஆனால் தெரிஞ்சு இதுவும் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை சேஞ்ச் ஆகுமான்னு தெரியல. அங்கே பாருங்கள், இந்த ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. இந்த கண்டிஷன் சாரி, இந்த பாறைகள்லாம் ஒரு கண்டிஷனாக இருக்குது. அநேகமாக அங்கே போட்ட மாதிரி இங்கேயும் போடுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட் தான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. வந்து அமுச்சுன்னா அவ்வளோதான், சொல்லி முடிஞ்சுது. பா, ஏதோ ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குதுங்க மக்களே. அந்த ஃபீல் தான் எங்கள் உணர்தான். கிட்டத்தட்ட ஒரு குகைக்குள்ளே அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்குது இந்த ஏரியா மட்டும்.
இன்னும் முன்னாடி போயிட்டே இருக்கிறோம், கடந்து போயிட்டே இருக்கிறோம். இந்த குகையை ஒன்றும் கடக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது குகை. குகை ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, நடக்க முடியல வேற, கால் வலி எடுத்துக்கிச்சு வேற. நம்ம இப்போ ஏதோ ஒரு குகைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். திணறிட்டோம், மூச்சு திணறிட்டு இருக்குது பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ரயில்வே வச்சா வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் டைம் என்னன்னு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த கல்லெல்லாம் எப்படி பாருங்கள், இதெல்லாம் சரிஞ்சு போயிருக்கு பாருங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் வலைகள்லாம் போடுறாங்க. அதாவது ரயில் பெரிய இது விபத்துகள் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் இந்த ரயில்வே ட்ராக் ரொம்ப ஒட்டி அது பார்த்தீங்கன்னா இந்த மலைகள்லாம் இருக்கிறதுனால அந்த கல்லெல்லாம் வந்து கீழே சரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் ஃபுல்லாக வருங்க மரம் மரம் அப்படி வெட்டிட்டாங்க பாருங்க, க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படியே. லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே தெரியுமா, மேலே ஒரே ஒரு மரம் மட்டும் தான் இருக்குது. அந்த ஒரு மரம் மட்டும் எதுக்காகன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நீர் ஃபால்ஸ் பாருங்கள். இது வந்து கரெக்டாக மழை காலத்துலாம் இதில் தண்ணி செம்மையாக ஊற்றும், அப்படியே அருவி மாதிரி போயிட்டுருக்கும் பார்க்குறதுக்கு. அதுலேருந்து செம்மையாக போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போதைக்கு பார்க்க முடியல, ஏன்னா வறண்டு போச்சு இல்லையா, அதனால் இப்போதைக்கு நம்ம பார்க்க முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா தூரத்தில் பாருங்கள், அந்த தூரத்தில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இப்போ அதை ஒட்டி தான் போயிட்டுருக்குறோம். இங்கே ஒரு குகைங்க, கிட்டத்தட்ட அங்கே ஒரு குகை நம்ம பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குகை. நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே இருக்கிறோம் இன்னும். ஏன்னா அந்த கட்டைகள் ஒவ்வொன்றா எட்டி வச்சு தான் போக முடியும், டக்குலாம் போக முடியாது. கீழே உணர்ந்து போனால் முட்டிக்கு ரொம்ப டேமேஜ், கை காலெல்லாம் அவ்வளோ முடிஞ்சுது. ஏதாவது கை காலில் உடச்சாலும் பிரச்சனை இல்லை, இது ரெடி பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோ. கேமரா போச்சுன்னா சோழி முடிஞ்சுது. இதை வச்சு தான் நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். வா, இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, அந்த காலத்துலேயே கருங்கல் வச்சு பாருங்க கட்டம் கட்டியிருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்குது பாருங்க, வேலோலாம் இருக்குது. இதே மாதிரி பாருங்க வேலோலாம் இருக்குது பாருங்க. அந்த இது வந்து அந்த பாறை வந்து பாருங்க, இதுக்கு அடியில் முட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி பண்ணியிருந்தா கூட வேலோலாம் இருக்குன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பாருங்க. இது மட்டும் ஏன் அந்த ஒரு பிட்டு மட்டும் ஏன் அப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரில. முழுசாக அது வரைக்கும் போட்டிருக்கலாம். ஆனால் அப்பயே அந்த காலத்துலேயே அந்த ஒரு பிட்டு மட்டும் போட்டிருக்காங்க. தூரத்தில் பாருங்க ஒர்க்கெலாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம அங்கே தான் போயிட்டுருக்குறோம். ரெண்டு பேரும் வந்துட்டுருக்குறாங்க. நான் தூரத்தில் ஜூம் பண்ணி காமிக்கிறேங்களா ஸ்லைட்டாக. அதை பாருங்க, தெரியுதுங்களா? அந்த பாருங்க மேலே அந்த மலையெல்லாம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட அந்த வலைகள் அந்த போடுறோம் இல்லையா, அதான் ஒர்க் பண்ணிலாம் நடந்துகிட்ருக்கு தீவிரமாக.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ரயில்வே ட்ராக் வேறு, இப்போ இருக்கிற கண்டிஷன், இப்போ இருக்கிற ரயில்வே ட்ராக் வேறு. எல்லாம் பூரா பாருங்கள், மரத்தை பூரா அள்ளி அல்லாக்கெல்லாம் வெட்டி எடுத்து சுத்தம் பண்ணிட்டாங்க. கேமரா வேறு அப்பப்போ மக்கர் பண்ணுதுங்க. இந்த கேமரா வச்சு தான் நானும் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அப்பப்போ மர்கர் பண்ணுது, மர்டர் பண்ணுதுன்றான், மர்கர் பண்ணுது இந்த கேமரா. என்ன எல்லாம் வறண்டு போச்சுங்க மக்களே. எல்லாம் பார்த்தீங்கன்னா காடு தண்ணி இல்லாமல் எல்லாம் வறண்டு போச்சு சுத்தமாக. நானும் கொஞ்சமாக எட்டி எட்டி வச்சு போயிட்டுருக்கிறேன், நடந்து போயிட்டுருக்கேன். வருவேனா இது இன்னுமே அந்த இடம் ஸ்பாட்டு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரோடு போட்டுருக்காங்க பாருங்கள். ஹிட்டாச்சி விட்டா ஹிட்டாச்சிலேயே காடு குடஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எல்லாம் நவீன டெக்னாலஜிலாம் வளர்ந்துச்சு இல்லையா. இது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள் இந்த வழியாக மேலே பாருங்கள், அப்படி ரோடு எப்படி போகுது பாருங்கள் மக்களே. அது காட்டு வழியாக கிட்டத்தட்ட பாருங்கள், மேலே பாருங்கள் இந்திக்காரங்க உட்காந்துருக்காங்க பாருங்க. அப்படி மேலே அந்த மலை உச்சியில் எல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு ஜாலியாக உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். லஞ்சில் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கூண்டாரம் பாருங்கள், கூடாரம் இதை உட்காருதுன்னு நினைக்கிறேன். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காரு, ரெஸ்ட் எடுத்துருக்காரு, ஒர்க் பண்ணிட்டு நினைக்கிறேன். கூடாரம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த 4 கம்பி இந்த லாடு பெருசாக இவ்வளோ நீட்டு இருக்குது, லென்த்தாக ஒரு ஆள் கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அது வேலை நடந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இது இந்த ஓட்டை போடுவாங்க இல்லைங்களா கம்பி, அந்த ஓட்டை போட பண்ணி பாருங்கள். அந்த இது மிஷின் பாருங்கள் எப்படி இந்தா எப்படி சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். ஓ, பார்க்குறதுக்கு வேலை வேலை இருக்குது பார்த்தீங்களா. இதான் அந்த கம்ப்ரஸர் நினைக்கிறேன். அது பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ராஜாச்சா எந்திரம் பாருங்கள். இதுதாங்க ஜாக்கி மாதிரி எப்படி இது பாருங்கள். மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்கள், கூரை வச்சு அப்படியே குத்த உட்காந்துருக்கிற பாவம். எல்லாம் வெளி மாநிலத்துலேருந்து எல்லாம் வேலைக்கு வர நினைக்கிறேன். இது எப்படி ஓட்டை போடுவாங்கன்னு தெரியல பாருங்கள். ஒரு இது சொன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜாக்கி மாதிரி இருக்குது. அதாவது இந்த போர் பைப்பெல்லாம் போடும் இல்லையா, அந்த கரெக்டாக அதே இதாக இருக்குது. நம்ம அப்படியே பார்த்துட்டே போவோம்.
तुमको उससे पैसा का तुमको क्या हक है?
எல்லாம் டோட்டலாக எல்லாம் இந்திக்காரங்க தாங்க.
तो उसमें पड़ना है।
பாரு, அங்கே ஒன்று இருக்கு பாரு மக்களே. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில். கிட்டத்தட்ட இது வந்து ரயில்வே ட்ராக்கு மூலியமாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்டறியப்பட்ட கோயில். கிட்டத்தட்ட இது வந்து பழமையான கோயில், ரொம்ப பழமையான கோயில். கிட்டத்தட்ட ஒரு 500 வருடம் பழமையான கோயில் அது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கேருந்தும் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இங்கே இந்த மாவட்டத்தில் மட்டும் கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா ஒசூர், அப்புறம் பெங்களூரு, இப்படி இருந்து வெளி மாநிலத்துலேருந்து இந்த ரயில் மூலியமாக வராங்க பாருங்கள். எல்லாம் பண்ணி பாருங்கள், அருமையாக நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா இல்லையா? அதான் அப்போ அங்கே பார்த்தது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தாங்க நெட்டாக இருக்குது பாருங்க. அப்படி நெட்டாக அப்படி அந்த பக்கம் அந்த பக்கம் கயிறு போட்டு கட்டிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கயிறு போட்டு கட்டி வச்சுட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஜாக்கி அது மட்டும் தான் அப்படியே மேலே போய் வரும்னு நினைக்கிறேன். அது மூலியமாக அது ஓட்ட போகிறது நினைக்கிறேன். அதை ஓட்ட போகிறதுக்கு அது அப்படியே அதுக்குள்ளே எதுவுமே பண்ணுறதில்ல, அதுவே கம்பல்சரி அதுவே இறங்கிக்குது பாருங்க மக்களே. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எங்கே அங்கே பாருங்க, அங்கங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்க. பார்க்கும் போதே வேறு லெவலுங்க, அற்புதங்க. நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இன்னும் போவோம். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இது அந்த மிஷின் ஒர்க் பண்ணுறதுக்கு, ஒர்க் ஆகிறதுக்கு இது பாருங்கள், இந்த மாதிரி இது நினைக்கிறேன், யார் நினைக்கிறேன் இங்கே பாருங்கள். இந்த ரயில்வே ட்ராக் அடியில் போயிட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கம்பி பாருங்கள், வலையை பாருங்கள். நம்ம பார்த்தோம் இல்லையா, வலையை போட்டு இருக்க அடி தான் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பாருங்கள், வலையெல்லாம் ரெடியாக இருக்கு பாருங்கள். இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். கொஞ்சம் காலையில் டைம் வந்தால் இன்னும் செம்மையாக இருந்திருக்கும், வியூ பாயிண்டில் பயங்கரமாக வந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த டைமில் வர்றதுனால கொஞ்சம் எனக்கே அப்படியே மூச்சு எடுக்குது, தனி தான் எடுக்குது பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு இங்கே ஒரு இளம் துண்டு இருக்குது, காக்காய்க்கு என்ன போட்டுருக்குமா. எவ்வளோ டர்னிங் பாயிண்ட் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல வியூ. அந்த ட்ரெயின் எப்படி வளைஞ்சா எப்படி இருக்கும், ஒரு கற்பனை இமேஜின் சொல்கிறது, இமேஜின் பண்ணி பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க, வேற லெவலுங்க. அப்படியே பாருங்க, இன்னுமே அந்த டர்னிங் பாயிண்ட் பாருங்க, இன்னுமே தெரியுது பாருங்க மக்களே. நானும் ஏதோ கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைச்சேன், அது பார்த்தா ஒரு டர்னிங் பாயிண்ட் இன்னுமே பாருங்க, அப்படியே வளைய போயிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே ரயில் வருதுங்க மக்களே. இப்போ ஆர்ன சவுண்டு கேட்குது, ரயில் சவுண்டு கேட்குது, இப்போ ரயில் வரும்னு நினைக்கிறேன்.
இந்த வியூ பாயிண்ட்டு பயங்கரமாக இருக்கும் மக்களே, வேற லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் எங்கள் வண்டியே வரல. பக்கம் வந்துருச்சுங்க, பக்கம் வந்து விட்டது. கூ கூன்னு ஆர்ன தான் அடிக்குது ஒழிய ரயில் வந்த பாடு தெரில. ஓ, ஒர்க் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதனால வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். அங்கே அந்த பக்கம்லாம் மேலெல்லாம் ஒர்க் நடந்துட்டு இருக்கு, அதனால அங்கே வண்டியை 10 நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வண்டி ஓட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அந்த முன்னாடி பாருங்க, அந்த டர்னிங் பாயிண்ட் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இப்படி எஸ் ஷேப்பில் இப்படி வளைஞ்சு இப்படி வருது பாருங்க. மக்களே, நினைச்ச மாதிரி வந்தே பாரத் வந்துருச்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கு பாருங்க, செமைங்க. நான் எதிர்பார்த்தது ஒன்று, கரெக்டாக ரயில் வந்தால் நல்லா இருக்குன்னு நினச்சேன் வியூ பாயிண்ட்டு, அதே மாதிரி செமையாக இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க. இது நான் ட்ராவல் பண்ணதே இல்லை வந்தே பாரத்தில், கண்டிப்பாக ஒரு நாள் ட்ராவல் பண்ணி ஆகணும். பாருங்க, இந்த சக்கரெல்லாம் எப்படி பாருங்க, அது மேலே எப்படி போகுது பாருங்க, தண்டவாளத்து மேலே. வாவ், அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட பெங்களூர் போகுதுன்னு நினைக்கிறப்ப, ஏன்னா போர்டு முன்னாடி போட்டிருக்கு பெங்களூருன்ட்டு. செம்மையாக இருக்குல்ல. நான் நினச்சிட்டே வந்தேன் கண்டிப்பாக ஒரு ரயில் வந்தோடனே செம்மையாக இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி வேற லெவலுங்க. வாங்க, இப்போ ரயில் போயிடுச்சு. இப்போ நம்ம தண்டவாளத்தில் மேலே, தண்டவாளத்தில் ரயில்வே ட்ராக்குள்ளே நடந்து போகிறோம். சீக்கிரமாக கொஞ்சம், ஏன்னா இன்னும் ஒரு மணி 2 மணி 1 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளோட அதிக தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. ஆனால் இது செம்மையாக இருந்தது, அந்த ரயில் வர்றது வந்தே பாரத் செம்மையாக இருந்தது. அது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று ரயில் கரெக்டாக லென்த்தாக பொட்டி வந்தோன்னு செம்மையாக இருந்திருக்குங்க, வேலையோட வந்திருக்கும், இன்னும் பயங்கரமாக வந்திருக்கும். இன்னும் அங்கே பாருங்கள், இந்த டர்னிங் பாயிண்ட்லாம் இன்னும் போகும்போது, ரயில் போகும்போது இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷனு இந்த இடத்துல விட்டு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ரயில் போகும்போது வியூ பாயிண்ட்டும் சரி, இங்கே உள்ள அந்த இடமும் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ளே நம்ம அந்த ட்ராவல் பண்ணுற காட்சியும் நம்ம லைவில் பார்க்கும்போது, அப்படியே லைவில் பார்த்தா இன்னும் ரயில் போகும்போது வேற லெவலாக இருக்கும். பா சாமி இப்படி அப்படி அப்படி நம்மளுக்கே ஒரு அள்ளு விட்டுரும், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு வச்சுக்கோங்களேன், அந்த மலையெல்லாம் அந்த காலத்தில், அதாவது இப்போலாம் வந்து இட்டாச்சி இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா இல்லையா, அந்த ஹோல்ஸ் போகிறது கூட நிறைய இப்போலாம் மிஷின் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு இயந்திரமே கிடையாது. அதாவது இதுக்கு முன்னாடி என்ன காலகட்டத்திலாம் ஒரு கிட்டத்தட்ட 1970, 50, 60 காலகட்டத்திலாம் அந்த மாதிரி இப்போ ஒரு இதே ஆப்ஷனே கிடையாது. ஆனால் எப்படிலாம் அது உடைச்சிருப்பாங்க, இந்த மக்கள் எப்படி கொட்டியிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். நினச்சிக்கும் போது புல்லரிக்குதுல. அந்த காலத்தில் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்கன்னா அந்த காலத்தில் சாப்பாடு நல்லா இருந்தது, மக்கள் நிறைய பேர் உழைச்சாங்க. கிட்டத்தட்ட எந்த மிஷினுமே நம்பலை. அதனால் அவங்களது நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருந்தது, வேறு லெவலாக இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே எல்லாம் மிஷின் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். எதுக்கு எடுத்தாலையும் மிஷின் மிஷின் மிஷினு. அதனால் வந்து நிறையா வியாதிகள் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் மெயின் ரீசன். மிஷின் இப்போ வாங்குற காசை வந்து இப்போ அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க நிறையா நோய்களை. நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது எனக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், ஐயோ கடவுளே, நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் தான் நம்பிகிட்டு இருக்காங்க. ஃபுட்டு நம்ம எவ்வளோ தான் இயற்கையான ஒரு விவசாயம் நம்ம இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கோம், இப்படி நல்லா ஃபுட்டு அப்படி இருக்குன்னு சொன்னாலையும் மக்கள் யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. எல்லாம் ஜங்ஷன் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு போயிட்டாங்க இல்லையா, அதனால் கண்டிப்பாக பண்ணி தான் ஆடுவாங்க. இன்னும் பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரயில்வே ட்ராக் மூலிமா கிட்டத்தட்ட நடந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம். 2 கிலோமீட்டர் மேலுக்கு நினைக்கிறேன் தெரிஞ்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும் மக்களே. இந்த ஸ்பாட்டுக்கு நம்ம வந்துட்டோமா? நம்ம போக வேண்டிய தூரத்தில் வந்துட்டோமா ஸ்பாட்டுக்கு இடத்துக்கு? இல்லை. ஓ my God, இப்படி ஒன்று நடந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், சிவாடி ரயில்வே ஸ்டேஷனே வந்துடும். சிவாடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்னும் ஒரு 1 கிலோமீட்டரா 1.5 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தது ஒரு இந்த ரயில், அதாவது இந்த ஏரியாவில் ரயிலை ட்ராவல் பண்ணி வேறு லெவலாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும். பார்க்கும்போது செம்மையாக இருக்கணும். மறக்காமல் இந்த ரயில்வே ட்ராக்கு உங்களுக்கு எங்கே லொக்கேஷன் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது எந்த ரயில்வே ட்ராக்கு, இது எந்த இடம் அப்படின்ட்டு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். தயவுசெய்து வீடியோ என்னன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு அப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என்னென்னா இப்போ இந்த ரயில்வே ட்ராக்கு ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் இப்படி கிடையவே கிடையாது. அது பார்த்தீங்கன்னா வண்டி போகிற அளவுக்கு ரொம்ப இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு பார்க்கவே முடியாது. எல்லாம் ஃபுல்லாக கல் தான் இருந்தது. மேக்ஸிமம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் வச்சுக்கோங்க, இன்னும் வேற மாதிரிங்க. கிட்டத்தட்ட அது எப்படி சொல்கிறதுனே தெரில. பெரிய பெரிய பாறைகள்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நவீன எந்திர மிஷினெல்லாம் விட்டு உடச்சி அது ஒரு வலை மாதிரி அவர் பின்னி அந்த கல்லாம் கீழே சரியாமல் அந்த ரயில்வே ட்ராக் வராமல் அதை தடுக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அங்கே பாருங்கள், அந்த ஓத்து தெரியுது பாருங்க நல்லா. அப்படியே நடந்து தான் போயிட்டுருக்கோம் நம்ம கொடிநடையாக. ஏன்னா பின்னாடி ரயில்வே வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ஃபாரஸ்ட்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஃபாரஸ்ட் சென்டருக்குள்ளே இந்த ரயில்வே ட்ராக் அமைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வியூ பாயிண்ட்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தா ரயில் போகும்போது இன்னும் வேற லெவலுங்க. கிட்டத்தட்ட 100க்கு 100% உத்தரவாதம் சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்மையாக ரசிச்சுட்டு போகலாம். இப்போ கொஞ்சம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், காடெல்லாம் கொஞ்சம் வறண்டு போயிருக்கு. ஏன்னா மலைகள் பெருசாக இன்னும் இல்லை, அதனால தான் கொஞ்சம் காடுகள்லாம் அப்படியே வறண்டு போயிருக்கு. கொஞ்சம் அது நம்மளுக்கு சரியாக அது என்னன்னு வச்சுக்கோங்க, அந்த பசுமையே நம்மளுக்கு தெரியாது. இன்னும் மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வேற லெவல் இப்படி தண்ணி இதெல்லாம் அப்படியே அருவி மாதிரி ஊற்றுங்க. அப்படியே அப்படியே அந்த ரயில்வே அப்படியே அந்த ரயில் போகும்போது கிட்டத்தட்ட இந்த மூணாறுலாம் பார்த்துருக்கீங்களா, மேலே அந்த மலை உச்சியிலிருந்து அப்படியே தண்ணி ஊற்றும் பாருங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு ஃபால்ஸ், நீர் ஃபால்ஸ், இது நீர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி என்ன சொல்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் இந்த மலையை எந்த அளவுக்கு கொட்டைஞ்சு இந்த வண்டி போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெட்டுலாம் பாருங்க, அந்த வலையெல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ரயில்வே ட்ராக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரிலாம் சமீபத்தில் இது முன்னாடிலாம் இல்லை, இப்போ மட்டும் ஏன் அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சமீபத்தில் போன ஒரு 3-4 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ரயில் வந்து தடம் புரண்டுருச்சு. கிட்டத்தட்ட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டையை விட்டு இறங்கிருச்சு, இந்த தண்டவாளத்தை விட்டு. அப்போ அதை வச்சுக்கோங்க பெரிய யூஸ் ஆச்சு. அதனால அந்த பெரிய உயிர் சேதமும் ஆக கிடையாது. அதனால பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக அந்த விபத்தெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அந்த வேலியில இப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படியே போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. இது ரோப் கயிறுலாம் பாருங்க, இது ஃபுல்லாக வந்து ரோப் கயிறு. இது பாருங்க, இது என்னமோ ஒரு கம்பி நினைக்கிறேங்க, கம்பி தாங்க. பார்க்கும்போது இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆனால் இதுலேருந்து மரம் செடி முளைக்குமான்னு தெரியல. அதுக்கீழே பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, தேங்காய் நார் வலை பாருங்க, தேங்காய் நார் வலை இங்க பாருங்க, நல்லா ஃபுல்லாக போட்டு அப்படியே கம்பஸ் போட்டு உள்ளே இறக்கியிருக்காங்க. அது பற்றி மட்டும் அந்த இது முளைக்காம இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து காங்கிரீட் ஏதோ ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன், கலவை ஏதோ ஊற்றிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரயில் போகும்போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. பார்க்கும்போது பாருங்க, நம்மளுக்கே வேற லெவலாக இருக்குது.
இதில் ஏற முடியுமா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஏறலாம். ஆனால் நம்மளுக்கு ரிஸ்க்கு. உளுந்தோம்னா வச்சுக்கோங்க பாருங்கள், அந்த கம்பிலாம் இருக்குது பார்த்தீங்களா? பாரு, அந்த குறுக்க நீட் நீட்டாக லென்த் இருந்தால் கம்பி இருக்கு பாருங்க, அதெல்லாம் உடம்பை கிழிச்சிரும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க. வேற லெவல் பாருங்க. ஏன்னா இந்த வீடியோவோ இந்த பழைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா பழைய வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், இன்னும் பார்த்துருப்பீங்க. இந்த மலையெல்லாம் ஒன்றும் அப்போலாம் வந்து கொடையில சுத்தம் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் இப்போ பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கே இது நம்பூர் ரயில்வே ட்ராக்கா அப்படின்னு தோணுதுங்க. வேற மாதிரிங்க, பயங்கரமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மேலே பாருங்க, அப்பயும் ஒன்று ரெண்டு செடியெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. அந்த மேலே பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் முளைச்சிருக்கு. கண்டிப்பாக பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு 2 டேஸ்க்குள்ளே எப்படியோ ஒன்று இந்த வழியாக நம்ம கண்டிப்பாக வீடியோ ரயில் போகும்போது ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண ஆகணுங்க. ஏன்னா இப்போ பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. இன்னும் நம்ம நடந்து போகும்போதே செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் ரயிலில் போனால் எப்படி இருக்கும் பாருங்க, நினச்சி பாருங்க. வேற லெவலுங்க, ஒர்த்து பயங்கர ஒர்த்தாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு பாருங்க, அப்படியே ரைட் சைடில் ரோடு. இது இந்த ரோடு எங்கே போகுது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நல்லம்பள்ளி தருமபுரி இணைக்கிற ஒரு ரோடு இது. பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சேலம் அதுவும் பெங்களூர் ஹைவே இணைக்கிற ஒரு ரோடுங்க. கிட்டத்தட்ட இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டரில் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து இதுலேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளேயே, அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த ரயில்வே ட்ராக்கை பற்றி சொல்லிட்டு போனால் எக்கச்சக்கமாக சொல்லிட்டு போகலாம். சமீபத்தில் இங்கே ஒரு அறுதொட்டி பிரிட்ஜ் ஒன்று இருக்குங்க. அறுதொட்டி பிரிட்ஜு வேற லெவலு, பயங்கரமாக இருக்கும். அது நடக்கும்போது அப்படியே நம்மளுக்கே ஒரு பயம், அப்படி என்ன சொல்கிறேன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அதில் நம்ம ரயில் போகும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் அல்டிமேட்டுங்க. பா என்னடா அப்படியே அந்த இடத்துலயே பறக்கிற மாதிரியே இருக்கும். இது பார்க்கும் போதே சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நெட்டில் அடிச்சிருக்காங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த மரங்கள்லாம் செடியெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. செடியெல்லாம் முளைச்சிருக்கு. அப்பயும் இன்னும் ஒரு 1 இயர் இல்லை 2 இயர் கழிச்சு பார்த்தா தான் தெரியும் எந்த ரேஞ்சில் இது இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தூரத்தில் பாருங்கள், ஒரு பிரிட்ஜ் தெரியுது பாருங்கள். நம்ம நடந்து வர வர ஸ்டெப் வைக்க வைக்க கேமரா வந்து ஷேக் ஆகுது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ கையில் பிடிச்சிட்டு வரோம், அதனால் ஷேக் ஆகுது.
இந்த இடத்துல மட்டும் கேப் விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. மக்களே, இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுங்க. அதுதான் முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உள்ள அந்த வியூ பாயிண்ட்டுக்கெலாம் செம்மையாக இருக்கும். அந்த மலைகளும் சரி, இங்கே உள்ள அந்த இடங்கள்லாம் சரி, வேலை உள்ள அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். மறக்க முடியாது நம்ம சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.